Bros, நம்ம லேக் தான் வந்திருக்கோம். மிஸ்ட் பயங்கரமா இருக்கு. நான் லேக்ல நம்ம என்னென்ன பண்றோம், ஷாப்பிங் பண்றோம், எல்லாமே ஃபுல்லா வீடியோ அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். செம்ம ஸ்பைசியா இருக்கு. லேக் பக்கத்துல அந்த சின்ன கிளைமேட்டுக்கு வேர்க்கடலை செம்ம டேஸ்டாவே இருக்கு.
ஸ்வீட் அண்ட் இதோட சேர்த்து சூப்பரா இருக்கு.
ப்ரோஸ், இது நம்ம லேக் பக்கத்துல ஷாப்பிங் ஏரியா. இங்க வந்து சின்ன சின்ன கடைகள் நிறைய இருக்கு. இங்க ஜர்க்கின்ல இருந்து நிறைய இது வாங்கலாம். நம்ம ஒரு கடைக்கு ரெகுலராக வந்து அண்ணன் கடை தான். கிட்டத்தட்ட நான் எப்போ கொடைக்கானல் வரணும் அண்ணன் கடை தான். இப்போ ஜர்க்கின் எல்லாமே வாங்குவேன். உள்ள போய் என்ன பார்க்கலாம் எல்லாமே. அப்படி ஜர்க்கின் சொட்டு மாதிரி குளிர் தாங்குற மாதிரி இதை காட்டுங்களேன் எதுனாலும்.
சரி, குவாலிட்டியாக தரணும், நார்மலாக தரணும். நார்மல் ப்ரைஸ்லஸ் இருக்கு.
ம்
இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா பேசிக் வந்து த்ரீ டுவெண்ட்டி வரும்.
ஆ சரிண்ணே,
இதில் வித் ஃபுல் சாக்ஸ் வரும். இது எடுத்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ் வரும்.
சரி ஓகேண்ணே,
இது ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை ஒன்றும் குவாலிட்டியாக வேணாலும் குவாலிட்டியாக தரேன். இது எடுத்தீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணே.
பொண்ணுக்கு பசங்க யார் வேணாலும் போடலாம்.
ஓ, இது எவ்வளோ வருது?
சிக்ஸ் ஃபிஃப்டி வரும்.
சிக்ஸ் ஃபிஃப்டி வருதுண்ணே.
ரொம்ப நல்லா இருக்கும். கலர்ஸ் வேணால் கலர்ஸ் இருக்கு.
இது ரொம்ப பெருசாக இருந்தா நான் பிறந்த குழந்தை ஒரு வயசு தானே போடணும்.
எனக்கு கொஞ்சம் குறைச்சா அது இது கரெக்டாக ஒரு டூ மந்த்ஸ்லேருந்து தான் போட முடியும்.
ஆ அப்படியா சார்?
டூ மந்த்ஸ்லேருந்து தான் ஸ்டார்டிங்கே போட முடியும். இந்த சைஸ் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அக்கேஷனலாக தானே யூஸ் பண்ண போறீங்க, கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க.
இல்லை, இப்போ யூஸ் பண்ணுற மாதிரி இல்லையா குளிருக்கு?
ஆ இருக்கு. அந்த மாடல்னா அந்த மாடல் இருக்கு.
அது காட்டுங்களேன் இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு.
ஆ ஏன்னா ஹேண்ட்மேட் இப்போ இப்படி தான் யூஸ் பண்ண முடியும். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். கையில் பின்னிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும்.
இது இப்போ சைஸ் பெருசாக இருக்குமா?
இதுதான் ஸ்டார்டிங் சைஸே தான்.
முங்கிடுவான். ஓ, ஸ்டார்டிங் சைஸ் தானே.
ஸ்டார்டிங் சைஸே தான் வரும்.
ரெண்டு வயசுலேருந்து ஒரு வருஷம் போட முடியும். நம்ம
ஆ அவ்வளோதான். இது டூ மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் போட்டுக்கலாம். நீங்கள் பின்னாடி சாக்ஸு கேப் எல்லாம் இதுலேயே வந்துடும் உங்களுக்கு.
டூ மந்த்ஸ்லேருந்து போடலாம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
வச்சு தான் போட முடியும். இப்போ குளிர் போட முடியாது.
ஆ ஆமாம். ஆ சந்தோஷமா வைங்க.
Thank you.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்து ப்ராடக்ட்டை சொல்லுங்கள்.
ஓ கண்டிப்பாக. ஓகே ஓகே ப்ரோஸ், சப்போஸ் நீங்கள் தான் வந்தீங்கன்னா நம்ம சேனல் பேர் சொல்லுங்க, ஆனால் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க.
நம்பரை வாங்கி.
குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு. நான் ரெகுலர் கஸ்டமர். பேபிஸ் தேவையான சொற்று எல்லாமே சூப்பராகவே குவாலிட்டி நல்லாவே இருக்கும். கீழே நம்ம கீழே வந்து ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you bros. இதான் பிரெயின் பூங்கா. உள்ள மிஸ்ட் பயங்கரமாக இருக்குது. நம்ம இந்த வழியாக தான் ட்ரக்கிங் போயிட்டு இருக்கோம். ட்ரக்கிங்கில் ஷாப்பிங் போய்கிட்டு இருக்கோம். வாங்குறதுக்கு எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அடி அடிச்சிட்டாங்க. வாவ், அதில் ஒன்று உடஞ்சிருச்சு. வீடியோ கேம் மறந்துட்டேன், சமாளிச்சிட்டேன். அடி மச்சான், ஆக்ஷன்.
அடிக்கல.
அடிக்கல, ஆக்ஷன். அடிச்சிட்டான். பண்றோம், அடிப்போமான்னு தெரியல, சும்மா ட்ரை பண்ணுவோம்.
சுட்டுட்டாரு. கூட தான் வந்தா
சுடா
நல்லா இருக்கும்.
கிரீன். அதனால சுற்று சுட்டிங்களா?
அப்ப மறுபடியும் ஏன்னா பத்து தான். உனக்கு எதுவும் திங்ஸ் எதுவும் வேணுமா பாப்பா?
பர்ச்சேஸ் ஓரளவுக்கு முடிஞ்சது.
ம்
ஒரே ஒரு விஷயம், வாலெட் மட்டும் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வாலெட் மட்டும் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
போதும், கட் பண்ணு.
கேட்பாங்கயா மச்சான், எப்படி இருக்கு ஹீரோ மாதிரியா?
கேப் எடுக்குது எப்படி இருக்கும்? போட்டோ ஒன்று எடுத்தானா?
நல்லா இருக்குல்ல?
நம்ம எங்க வாங்க, லேடிஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜென்ட்ஸ் not allowed.
இப்படி கயிறு மட்டும் நல்லா
நல்லா இருக்காது.
ஆ, நல்லா இருக்குல்ல? நான் அதான் பார்த்தேன். யூனிக்கா வாங்கதான் லூஸ் மாதிரி சுத்திட்டு இருக்கேன்.
போடு.
ஆஸ் யூஷுவல் எல்லாமே இருக்கு. அதுதான் யூனிக்கா இருக்கும். இது ஒண்ணு வாங்க.
இந்தாங்கப்பா, செல்லக்குட்டி வாங்கணுங்கிற பேக்கையும் வாங்கியாச்சு.
ஆ.
நம்ம அடுத்து வேற எங்கேயாவது போய் வேற ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
இப்போ okay okay thank you.
பாப்பா ரொம்ப நாள் ஆசைப்பட்ட Handbag வாங்கிட்டேன்.